வணக்கம், நான் உங்கள் அன்பான சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜர் அஸ்ட்ராலஜி பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்ம சேனல்ல வரக்கூடிய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புறேன். சயின்டிபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்களை பார்த்துட்டு இருக்கோம். எந்தவித மூட நம்பிக்கைகளுக்கும் போகாமல் உள்ளது உள்ளவாறு எப்படி கர்மா நம்மளுடைய வாழ்க்கையில் சம்பவங்களாக உருவெடுக்கிறது, நல்ல சம்பவங்களாகவும் அவ்வளோ நல்ல சாதகம் இல்லாத சம்பவமாகவும் எப்படி உருவெடுக்குதுங்கிறத நாம துல்லியமாக எந்தவித மூட நம்பிக்கைக்குள்ள போகாமல் அந்த யோகா இருக்கு இந்த யோகா இருக்குது இல்லாமல் உள்ளது உள்ளவாறு நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் வரவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு ஓரளவுக்கு ஜோதிட விஷயங்கள் நல்லா புரியும். அதே சமயத்தில் பலாபலன்களும் உங்களுக்கு சிங்க் ஆகி வரும். மகர ராசிக்காரர்களுக்கு பிப்ரவரி 2024 மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்குறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மகர ராசியோட அதிபதியாகிய சனியை பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்துல ஆட்சியோடு இருக்காரு. குரு 4ஆம் இடத்துல இருக்காரு. 3ஆம் இடத்துல ராகுவும் 9ஆம் இடத்துல கேதுவும் இருக்காரு. இப்போ ஜனவரி மாதம் முழுக்க பார்த்தீங்கன்னா செவ்வாய், புதன், சுக்கிரன் மூன்றுமே 12ஆம் பாவத்துல 12ஆம் வீட்டில் மகர ராசிக்கு இருந்தது. இப்போ பிப்ரவரி மாதம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ராசிக்குள்ளேயே வருகிறார். ஒரு நல்ல அமைப்பு தான். இப்போ பார்த்தீங்கன்னா லைஃப்ல இது வரைக்கும் கைக்கு வந்தது வாய்க்கு வரலவில்லைங்கிற சில விஷயங்கள்லாம் நடத்தி காட்டக்கூடிய அமைப்புகள் உண்டு. இது வரைக்கும் நம்ம கண்ட்ரோலில் இல்லாத சில விஷயங்கள் கண்ட்ரோலுக்கு வரும். புத்தி கூர்மை அதிகமாக இருக்கும். மாணவர்கள், குறிப்பாக மாணவர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம்ல நல்லா படித்து சில விஷயங்கள் புரியாத விஷயங்கள்லாம் படிச்சக்கூடிய அமைப்பு இருக்கு. பிப்ரவரி மாதத்தை அவங்க ஏப்ரல் மே எழுதக்கூடிய ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு, அவங்களுடைய ஃபைனல் எக்ஸாம்ஸ்க்குலாம் ஒரு கான்ஃபிடன்ஸ் கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக மாணவர்களுக்கு மகர ராசிக்காரர்கள் நேயர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. ஏன்னா புதன் லக்ன ராசிக்குள்ளேயே நல்ல ஒரு சுபத்தன்மை பெறுகிறார். அதே சமயத்துல செவ்வாய் வருவதும் பார்த்தீங்கன்னா ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு தான். சுக்கிரன், ராஜோகாதிபதி என்று சொல்லப்படுகிற சுக்கிரனே ராசிக்குள்ள வருவது பார்த்தீங்கன்னா மனசு புத்துணர்ச்சி பெறுகிறது. மனசு இதுவரைக்கும் இருந்த சோர்வு நீங்கி ஒரு புதிய ஒரு எண்ணங்கள், ஆரோக்கியமான எண்ணங்கள், ஒரு கிரியேட்டிவான ஒரு தாட் ப்ராசஸ்ஸு. அதே சமயத்தில் நண்பர்கள், குடும்பத்தார்கள் இருந்த கருத்து வேறுபாடுகளை கொஞ்சம் நீங்கி அவங்க சைட் ஆஃப் ஸ்டோரி என்னங்கிறத புரிஞ்சு கொஞ்சம் சமரசம் செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ள ஒரு மாதமாக தான் மகராசிக்காரர்களுக்கு உண்டு.
நல்ல ஒரு அடுத்து வரக்கூடிய ஏப்ரல் மாதத்துக்கு அப்புறம் வரக்கூடிய குரு பெயர்ச்சிக்கு ஒரு நல்ல பலன்கள் மகர ராசிக்காரர் பெறப்போகிறார்கள் தெரியும். அதுக்கு வேணுங்கிற ஒரு ஆரம்ப கட்ட ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் மகர ராசிக்காரர்கள் கண்டிப்பாக உண்டு. ஏன்னா இதுவரைக்கும் அவங்க வந்து ஜென்மசனி தாக்கத்தில் இருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். பிப்ரவரி மாதம் இன்னுமே கொஞ்சம் பெட்டரான சில அமைப்புகள் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. சில திட்டங்கள் தீட்டி செயல்படுத்தக்கூடிய அமைப்பு தொழிலதிபர்களுக்கு, வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு உண்டு. எம்ப்ளாய்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு ரெக்கக்னிஷன் கிடைக்கக்கூடிய அமைப்பும், அவங்களோட வேலையை வந்து கொஞ்சம் சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய அமைப்பும் மகர ராசிக்காரர்களுக்கு கட்டாயம் உண்டு. இல்லத்தரசிகளுக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மனசுல சந்தோஷமும் ஃபேமிலியில ஒரு இணக்கமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு கொடுக்குதுங்க. 12ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த 3 கிரகம் ராசிக்குள்ளேயே வர்றது ஒரு நல்ல அமைப்பு. கண்டிப்பாக மகர ராசிக்காரருக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக, எல்லா விதத்திலையும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக பிப்ரவரி மாதம் அமைகிறது. சந்திராஷ்டம நாட்களாக பிப்ரவரி 23, பிப்ரவரி 24 நாட்கள் வருகிறது. இந்த 23, 24 நாட்கள் வந்து கொஞ்சம் நீங்கள் ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கிறதும், ஒரு இம்பார்ட்டண்டான ஒரு டெசிஷன் எடுக்கிறதும், லாங் டிஸ்டன்ஸ் டிராவல் ஆகக்கூடிய அமைப்புகளையும் தவிர்ப்பது நல்லது. ஏன்னா நம்ம மைண்ட் வந்து அப்போ ஸ்டேபிளாக இருக்காது.
போதும் போதும்.
பார்த்துங்க, இருக்கான்னு பார்த்துக்குங்க. திருப்பியே காட்டுறேன் உங்கள்கிட்ட. இருக்குங்களா?
காயமே இல்ல.
அதான் அவர் சக்தி. அவர் இல்லாமல் ஒன்றும் பண்ண முடியாது. அவர் இல்லாமல் நான் மக்களுக்கு வைத்தியமும் பண்ண முடியாது. எல்லாம் அவர் பண்ணுற வேலை தான், நம்ம கிடையாது.
ஓகே. ஓகே.
மனுஷனாக இருந்து மக்களுக்கு பண்ணுறேன். ஏன்னா கடவுளை வந்து யாரும் நேரடியாக பார்க்க முடியாது.
ஓகேயா. உங்கள மாரியே ஒரு சிறுவன் வந்து இது எல்லா வேலைகளும் பண்றத நம்ம பார்த்திருந்தோம். அந்த சிறுவன பத்தி கொஞ்சம் சொல்றீங்களா?
அவன் வந்து ஒரு வயசுலேருந்து என்கிட்ட இருந்தான். அவன் கொள்ளு பிறந்தாங்க.
ம்.
இப்போ நல்லா நான் ஒரு நேரத்தில் நானே இல்லைன்னா கூட அவனே இந்த கை வலி கால் வலி அவனே வைத்தியம் பண்ணுறான். ஒரு நேரத்தில் பண்ணிக்கிறான்.
ம். ம்.
இப்போ நான் இருக்கிறதுனால என்ன போகிறான், கொஞ்சம் விளையாட்டு புத்தியாக போகிறான்.
ம்.
சரி, நம்ம படிக்கிறான். நாளைக்கு நம்ம இல்லாத காலத்துக்கு இதை யாரும் அப்படியே போயிடக்கூடாது, நம்ம அவனுக்கு கொஞ்சம் கொடுத்தோம்னா செய்யட்டும் பழகட்டும் அப்படின்னு கொடுத்துட்டு வரேன். ஆனால் நான் வந்து அவனுக்கு ஒரு ஆணுவத்தில் கொடுக்குறேன், செய்யட்டும் நாளைக்கு மக்களுக்கு செய்யணும்னு கொடுக்கட்டும் செய்ய கொடுக்குறேன்.
ம். ம்.
அவர் பார்த்து இறங்கினா தான் அது நடக்கும்.
ம். ம்.
ஆறு இவர் இப்போ அவர்கிட்ட இருக்கார், இருந்தால் அந்த பையன் பண்ணுறான்.
ம்.
இவன் நல்லபடியாக இதே மாதிரி பண்ணியிருந்தாலும் அவர்கிட்ட போய் உட்காந்து அவருக்கு நான் என்ன மாதிரி சேவை பண்ண கொடுப்பார்.
இப்போ இங்க பார்த்தீங்கன்னா, அந்த ஒரு குடுவை மாதிரியெல்லாம் நெறைய வச்சிருக்கீங்கல்ல?
ஆமாம்,
அதெல்லாம் எதுக்காக வச்சிருக்கீங்க? அது எதுல தயார் பண்ணது அப்படின்னு சொல்றீங்களா?
இது சொர கொடுக்குமா, வேற நம்ம சாப்பிட்ற சொரக்காய் கொடுக்க தான் இது, வேற எதுவும் இல்லை.
ம். ம்.
இது சொரக்காய் தான், நம்ம சாப்பிட்ற சொரக்காய் தான்.
ம். ம்.
முத்த விட்டு இது கூடாகி போகுது, அவ்வளோதான்.
இல்ல, அத இங்க வைக்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லுங்க.
இது என்ன, மக்கள்கிட்ட கை நீட்டி கையை வாங்கக்கூடாது.
ம். ம்.
அவர் சொல்லியிருக்காரு, கை கூலி வாங்காரான்னு இருக்கார் ஐயா.
ம். ம்.
ஆனால் நான் வாங்கினா தான் மக்களுக்கு சோறு போட முடியும்.
நான் வாடகையும் கொடுக்க முடியும். ஆனால் ஒருத்தர் வந்து ஒரு பிரச்சனை ஹாஸ்பிட்டல் எவ்வளோ 1 லட்சம் 50 லட்சம் 1.5 லட்சம் செலவு பண்ணி வந்துருக்காங்க, நீங்களே பார்த்துருக்கீங்க. 50 ரூபா போடுறாங்க, 10 ரூபா போடுறாங்க. எனக்கு எதுக்கு கேட்குறேன், மக்கள் சோறு போடுறத தான் கேட்டு கழிச்சு மீதி வைக்கிறது இதில் வச்சு தான் நான் வாங்கிக்கிறது காசு, கை நீட்டி வாங்கக்கூடாது.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா, ஒரு ஆணி காலணியும் அங்க இருக்கு. ஆணி செருப்பு.
ஆமாம், அது நம்ம நின்று அதுதான் ஃபஸ்ட்டில் பண்ணிகிட்டு இருந்தேன்.
அது எதுக்காக வச்சிருக்கீங்க? இந்த மாதிரியான நடைமுறைகள்லாம் எதனால நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க? ஆணி நாற்காலியில உட்காரணும், செருப்பு போடணும் அப்படின்னு இந்த நடைமுறைகள் எப்ப ஸ்டார்ட் பண்ணீங்க?
இது வந்து 2010லேருந்து போட்டேன்.
என்ன காரணத்துக்காக போட்டீங்க?
எனக்கு இதில் தான் போகணுன்னு எனக்கு உள் மனசு எனக்கு காட்டி கொடுத்தாரு.
ம், ம்.
ஃபஸ்ட்டில் அதில் தான் போட்டேன். அது பிறகு என்ன படிச்சு இந்த மாதிரி எவ்வளோ நேரம் நிற்கிறது, நம்ம உட்காந்து நாற்காலியே உட்காந்து பண்ணலான்னு சொல்லி என் மனசுக்கே ஒன்று ஒன்று தோணும், அவரே சொல்லி கொடு உள்ளேருந்து சொல்லுவார்.
ம், ம். ம், ம்.
அது பிறகு நானே இருந்து அதை பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
இப்போ இந்த இடத்துல நிறைய கண்ணாடிகளும் வச்சிருக்கீங்க.
ஆமாம், அந்த அந்த கண்ணாடி தான் ஒரு ஜோதியானவர் ஐயா நாராயண அவர் தான் ஆனவர், அவர் தான் ஆனவர்.
இது எதுக்காக வச்சிருக்கீங்க அப்படி? ம், ம்.
அது பிறகு இப்போ நான் அந்த படம் தான் வச்சுருந்தேன். அப்புறம் ஐயாவளிக்காரர் வந்து இந்த மாதிரி கண்ணாடி வச்சு சொன்னாங்க. அதுக்கப்புறம் கண்ணாடி வச்சு அப்புறம் இது மாதிரி ஜோதி அவர் வச்சுட்டேன்.
இப்போ லாஸ்ட் டைம் வரும்போது நீங்க பக்தர்களை சந்திக்கிற அந்த விஷயத்தெல்லாம் நாங்க பார்த்தோம். அப்போ வந்து ஒருத்தவங்க கால் வலி அப்படின்னு வந்திருந்தாங்க. அப்போ நீங்க உங்களோட முட்டியை எப்படி புடிச்சிட்டு கால் வலி சரியாச்சா அப்படின்னீங்க. அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு எப்படி ஃபீல் ஆச்சுன்னா, இந்த படத்துலலாம் கண்ணாடியை திருப்புனா ஆட்டோ ஓடும் அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆச்சு. அது எப்படி நீங்க உங்க காலை புடிச்சா அவங்களுக்கு சரியாகும்ன்றது எந்த அளவுக்கு சாத்தியமா இருக்கும்?
எனக்கு அதான் சொல்றேன், அவர் என் உடம்புல ஃபுல்லாகவே முக்கோடி தேவர் முனிவர் சித்தர்கள் அனைத்தும் என் கை என் உடம்புல இருக்காங்க.
ம்.
அவங்க பண்ணுறது தான். இப்போ வெளிநாட்டில் ஃபாரின்கள்லாம் நிறையா கால் பண்ணுறேன்.
ம், ம்.
ஒரு 4 மணிக்கு மேற்பட்டு ஃபாரினுக்கு பண்ணுவேன். அங்கே ஒரு பிரச்சனைனா இங்கேருந்து ஒரு நான் இப்போ சும்மா உட்காந்துருவேன். நான் ஃபோன் மட்டும் போட்டு ஒரு லேடிஸ் மேலே சாமி கூட்டு விட்டு அவளை விட்டு நான் ஃபாரின்கள்லாம் பேச விடுவேன்.
ம். ம்.
இந்த இங்கே இது பேசிவிட்டு இந்த நாமத்தை எடுத்து அப்படி சொல்லி போட்டால் அவங்களுக்கு சரியாயிடும்.
இப்போ இன்னொருத்தவங்க மேல வந்து நீங்க சாமியை இறக்கி ம், ம்.
ஆமாம், இப்போ நான் என் மேலே எத்தனை பேர் இருக்கான்னு உங்களுக்கு தெரியாது, தெரியுமா? நான் தான் பேசுகிறேன்னு தெரியும். ஏன்னா எல்லா தெய்வம் என்கிட்ட இருக்குன்றது எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியாது.
ம்.
அதனால் இன்னொருத்தர் மேலே கூட்டத்தா எந்தெந்த சாமின்றது நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிற முடியும்.
அதே மாதிரி இன்னொருத்தவங்க வரும்போது வந்து நீங்க சொன்னீங்க, உங்க வீட்டு பக்கத்துல பிள்ளையார் கோயில் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ஆமாம்,
இப்போ பாத்தீங்கன்னா சென்னை ஃபுல்லாவே நிறைய பிள்ளையார் கோயில் தான் இருக்கு. எல்லார் வீட்டு பக்கத்துலயும் ஒரு பிள்ளையார் கோயில் இருக்கு.
ஒரு வீட்டில் இருக்கும், ஒருத்தர் இருக்காது. ஒரு ஒருத்தர் 3 கிலோமீட்டர் 4 கிலோமீட்டர் தூரமே இருக்கும்.
ம், ம்.
ஒரு ஒருத்தர் அம்மன் கோயில் இருக்கும், ஒருத்தர் இல்லாமல் இருக்கும்.
ம்.
அதனால பக்கத்தில் பக்கத்தில் சொல்லி பக்கத்தில் இல்லைன்னா ஒரு கிலோமீட்டர் தள்ளி போகணும்.